மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இப்பொழுது சனிப்பெயர்ச்சி பலனானதை சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது சனீஸ்வர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் வெடியற்காலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணித்துளிகளில் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு முன்பு சனீஸ்வர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தார். அதாவது சிரசு சனியாக இருந்து பல வகையான சோதனைகளையும் வேதனைகள், தலைக்குனிவு, பொருளாதார நெருக்கடி, தெளிவில்லாத சிந்தனை, அவமானம், ஒரு சிலருக்கு விபத்து, ஆபத்து, இவைகள் எல்லாமே மகர ராசி நேயர்களே நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருந்தீர்கள். இப்பொழுது சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறார். நீங்க மகர ராசி, அதே மகர ராசிக்கு வருகிறார். பொதுவாகவே இந்த ஏழரை நாட்டு சனிக்கு மூன்று வகையான பிரிவுகளை சொல்லுவார்கள். முப்பது வயதுக்குள்ளார வந்துச்சுன்னா அது மங்கும் சனி. முப்பது வயதுக்கு பிறகு வந்துச்சுன்னா அது பொங்கும் சனி, அதாவது அறுபது வயசுக்குள்ளார. அப்போ ஐம்பத்தஞ்சு அல்ல அறுபது வயதுக்கு மேல் வந்துக்குச்சுன்னா அது மாரக சனி. இது போல சனிப்பெயர்ச்சி பலனை பிரிச்சு சொல்லுவாங்க. இப்ப ஏழரை நாட்டு சனியானது இப்ப ஜென்ம சனி நடக்கிறதுனால அது மங்கும் சனியாக இருந்தாலும் சரி, அது பொங்கும் சனியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வயதாக இருந்து மாரக சனியாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக பாதிப்புகளை அதிகப்படுத்தும். அதுவும் சனி மகரத்துல ஆட்சி பெறுகிறார். அப்போ உங்க சொந்த ராசியிலேயே சொந்த இடத்திலேயே சனி ஆட்சி பெறுவது பாதிப்பை உண்டாக்கும். அது என்ன சார்னா உடல் உபாதை, வியாதிகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய சூழல் வரும். அதே மாதிரி சின்ன வயசுல ஏழரை ஸ்டார்ட் ஆகி ஜென்மமாக இருந்தால் உடல் அசதி, ஞாபக மறதி, கவன சிதறல், எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவதாக இருந்தால் அப்படியே எனக்கென்ன என்று யோசிச்சு செய்வீங்க, கடைசியில் அதை இழந்து நிற்பீங்க.
அப்போ அந்த ஜென்ம சனி மிக பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உடம்பு கெடும், மனசு கெடும், எந்த முயற்சிகள் எடுத்தாலும் ஏமாற்றங்கள் வரும். அது மட்டுமல்ல, குருவும் உங்களோட சேர்ந்து இருக்கிறார். இன்னும் ஒரு வருடத்துக்கு குரு இருப்பார். அப்போ அந்த ஜென்ம குரு வேற சேர்ந்து இருக்கிறார். அப்ப ஜென்ம ராசியில குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் யோசிச்சு நிதானிச்சு இறங்க வேண்டும். அவசரப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இழப்புகள் அதிகமாக இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், கல்யாணம் ஆகாத இளைஞர்களாக இருந்தால் காதல் வலையில் விழக்கூடிய சூழலை இந்த சனீஸ்வர பகவான் உருவாக்குவார். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த வயதில் இந்த ஏழரை சனி நடைபெற்றாலும் சரி, கல்யாணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் ஆண்களாலும், ஆண்களாக இருந்தால் பெண்களாலும் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது என்னன்னா, தேவையற்ற குழப்பங்கள், காதல் வலையில் விழுறது, காமத்தினால் தலைக்குனிவு உண்டாகிறது, கெட்ட பேரு, அவமானம், கௌரவ குறைபாடு, இவைகள் எல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். ஆட்சி பெற்றிருந்தாலும் பாதிப்புகள் என்பது இருக்கத்தான் செய்யும். அதாவது மெதுவா அடிச்சாலும் அடிதான், மெதுவா விழுந்தாலும் விழுவதுதான். எனவே நீங்கள் எதையுமே அவசரப்படாமல் செய்தீர்களானால் கண்டிப்பா வெற்றி உண்டு. அப்ப நீங்க யாருக்கிட்ட பழகிறதா இருந்தாலும் உஷாராக இருக்க வேண்டும். அதே மாதிரி சாட்சி, ஜாமீன், பஞ்சாயத்து இதுக்கெல்லாம் போகக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். யாரையும் நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது. பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. அதே போல் கடன் வாங்கினாலும் குறிப்பிட்ட காலத்தில் அடைக்க முடியாமல் மன ஆதங்கத்துடன் அவஸ்தப்படக்கூடிய சூழலானது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அப்ப ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி விபத்துகள் வரும். அதே போல வண்டியில போனாலும் ஜாக்கிரதையா போய் ஜாக்கிரதையா வரணும். கீழே விழுதல், அடிப்படுதல், கை கால் பாதிப்பு இவைகள்லாம் வரத்துக்கான சூழல் இருக்குது. சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்.
அப்போ ஏன்னா அந்த ஜென்ம சனி உடல் ரீதியான பாதிப்புக்கான பாதிப்பு உருவாகும். அதே மாதிரி அலைச்சல் இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஒரு மணி நேரத்துல முடிக்க வேண்டியதை பல நாட்கள் இழுக்க வேண்டிய அலைச்சல் கூட வரும். அப்ப நீங்கள் எதையுமே அவசரப்படாமல் செய்தீர்களானால் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா சனி மந்தமா இருக்கிறதுனால நீங்க யோசிச்சு செய்யணும், எடுத்தேன் கவுத்தேன் போகக்கூடாது. அப்ப அந்த சனி உங்களுக்கு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். முதலீடு அதிகமா போடக்கூடாது. யாரையும் நம்பி வியாபாரத்துல பொருள்களை வாங்கி வைத்துட்டு விற்க முடியாம சூழல்கள் வரும். அதுவும் பொதுவாக அந்த உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, சிற்றுண்டி இந்த வியாபாரம் பண்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு நாள் அமோகமாக விற்பனையாகும், மறாவது நாள் ஒன்றுமே ஆகாது. அப்படி பார்க்கும்போது முதலீடுகள் அதிகமாக இருக்கும்போது நிறைய வேஸ்ட் ஆகி அவமானம் படக்கூடிய சூழல் வரும். அப்ப நாம் என்ன பண்ணணும்? ஒரே சீராக இருந்து கொண்டு வந்தீர்களானால் வெற்றி வாய்ப்புக்கான யோகம் உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது உங்களுக்கு உடம்பு டயர்டா இருக்கிறதுனால காலத்துடன் வேலைக்கு போக முடியாது. பத்து மணினா அப்படியே நம்ம போகலான்னு நினைச்சு அப்படியே ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பி போனா கூட பத்தே கால் ஆகும்போதே நம்ம அதிகாரிகள் நம்மளை கேள்வி கேட்கக்கூடிய சூழல் வரும். அப்ப நமக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கூட வராம தடைபடும். நேர்மையா உழைச்சாலும் நமக்கு அதுக்கு தகுந்த பலன் கிடைக்காது. மனசும் கொஞ்சம் விரக்தியில இருக்கும், உடம்பும் ஒத்துழைப்பு இல்லாம எனக்கு என்னன்னு அது செயல்படும். அப்ப இதனால உத்தியோகஸ்தர்களுக்கும் மனசுல ரொம்ப பாதிப்புகள் வரும். அப்போ நீங்க தான் அதை சமாளிச்சு வெற்றி பெற வைக்க வேண்டும். அதே போல மாணவர்கள் கல்வியில கவனம் தேவை. மந்த புத்தி வரும், ஞாபக மறதி வரும், படிச்சது மறந்து போகும். அப்போ செல்போனை நோண்டிக்கிட்டு இருந்தாலும் டிவி சேனலை பார்த்து மனசை தடுமாற விட்டாலும் கல்வியில தடுமாற்றங்கள் வரும். அது மாதிரி வகுப்பறையில் ஆசிரியர்கள் சொல்லுவதை கவனமுடன் கவனித்து கொண்டு வந்தீர்களானால் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப மாணவர்களே, அலட்சியம் இல்லாமல் படித்தீர்களானால் கண்டிப்பா நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழலானது கண்டிப்பாக உண்டு.
அதே மாதிரி அரசியல்ல இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக பதவி வரும். அது கூட அலைச்சல் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு யோகம் வரும். அதனுடன் சேர்ந்து பல வகையான இன்னல்களை சந்திக்க வேண்டியது வரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீர்களானால் அரசியலில் நீங்கள் சாதனை படைக்கக்கூடிய சூழலை சனீஸ்வர பகவான் உருவாக்குவார். ஏன்னா சனீஸ்வர பகவான் மக்கள் செல்வாக்குக்கு அதிபதி. அப்போ மக்கள் செல்வாக்கு அதிபதியாக இருப்பதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய சூழல் உண்டு. அதே மாதிரி வயதானவர்களாக இருப்பவர்கள், அதாவது ஐம்பத்தஞ்சு அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு உடல் பாதிப்பு தான் இருக்கும். நல்ல ஆகாரம் சாப்பிட்டு உடல் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு வந்தீர்களானால் பாதிப்புகள் வராது. எதையாவது நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்காம பாதிப்புகள் வரும். பிள்ளைங்களாலும் சொத்துகளாலும் உறவுகளாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அது வராம நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சனீஸ்வரன் உங்களுக்கு நன்மையே செய்வார் என்பதனை கூறிக்கொள்கிறேன். இப்போ சனி இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு சில பாதிப்புகள் உண்டு. அப்ப மகர ராசி நேயர்களே, சனி மூணாவது பார்வையாக உங்களுக்கு மீன ராசியை பார்க்கிறேன். அப்போ மூணாம் வீட்டையே பார்க்கிறேன். அப்ப அந்த மூணாம் இடம் என்பது உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி ஸ்தானம். அப்போ இளைய சகோதரன் சகோதரியால உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். சில பேருக்கு தம்பியாக இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் அவங்களுக்கும் உடல் உபாதை, குடும்ப வாழ்க்கையில் போராட்டம், தலைக்குனிவு இவைகள்லாம் இருக்கலாம். தைரியம் குறையும், தன்னம்பிக்கை குறையும். அதே போல நீங்கள் நினைக்கின்ற காரியத்துக்கு தடைகள் நிறையா வரும். மறைமுகமான எதிரிகளும் இருப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. ஏன்னா அந்த சனியுடைய பார்வை அந்த மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளிநாடு போற யோகம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்க, விசாவுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா விசா கிடைக்கும். வெளிநாடு போவீங்க, நல்ல பெயரும் புகழும் வருமானத்துடன் திரும்பி வருவீங்க. அதுக்கான உத்தரவாதம் சனீஸ்வர பகவான் கொடுக்கிறார். அடுத்தது சனி ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாவது ராசியான கடக ராசியை பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி ஸ்தானம். கணவனாக இருந்தால் மனைவியால தொந்தரவுகள் வரும். கல்யாணம் பண்ணவங்களும் சரி, இல்ல அனுபவ கல்யாணம் பண்ணி பல வருடங்கள் ஆனவங்களும் சரி, தேவையற்ற பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு வரும். அட்லீஸ்ட் பிரியிற மாதிரி கூட வரும். நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்தீர்களானால் கணவன் மனைவியால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
அதாவது சந்தேகத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். ஜென்ம சனி வந்தால் கணவன் மனைவி மேலேயோ மனைவி கணவன் மேலேயோ தேவையற்ற சந்தேகங்கள் உருவாகும். அதே மாதிரி பண விஷயத்திலையும் சில கருத்து யுத்தங்கள் நடக்கும். அதே மாதிரி உறவு முறைகள்லையும் சில பிரச்சனைகள் வரும். இது வராமல் பார்த்து கொண்டீர்களானால் மாற்றங்கள் வரும். அதே போல கூட்டு தொழில், நண்பர்கள் இவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு நடந்து கொண்டீர்களானால் சனியால் ஏற்படுகின்ற இன்னல்கள் கண்டிப்பாக குறையும். அதே போல சனி பத்தாம் பார்வையாக உங்கள் பத்தாம் வீட்டையே பார்க்கிறேன். அதாவது பத்தாம் இடம் என்பது துலாம் ராசி. அப்போ துலாம் ராசியை தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறேன். அப்போ தொழில் தான் இவ்வளவு நாள் நான் சொன்னது. தொழில்னா உத்தியோகம், வியாபாரம், இவைகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். தொழில் அதிபர்களாக இருப்பவர்களும் தொழிலாளர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பொதுவாக மகர ராசி நேயர்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். டிரான்ஸ்போர்ட்டு, வாகனம், லாரி, வேனு இந்த மாதிரி போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்களும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இவ்வளோ காலம் ஏமாற்றமா இருந்து பொருளை இழந்து லாக்காயிருக்கும் உங்களுடைய கேஷ் பணம் எல்லாமே நிறைய பிளாட்டு மண்ணெல்லாம் வாங்கி போட்டு விற்க முடியாம தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த சனி பத்தாம் பார்வையா உங்க ராசியான துலாமை பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல யோகங்கள் உண்டு. அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையான எந்த துறையாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், இசைக்கலைஞராக இருக்கலாம், நடன ஆசிரியராக இருக்கலாம், கதை எழுதுறவராக இருக்கலாம், எந்த கலைஞர்களாக இருந்தாலும் அவங்க எதிர்பார்ப்பது கண்டிப்பா கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் வரும். மொத்தத்தில் பார்க்கும்போது மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிற சனி சில பாதிப்புகளை கொடுத்தாலும் ஆட்சி பெறுவதனால தாங்கக்கூடிய சக்தியையும் உங்களுக்கு கொடுப்பார். அப்போ நீங்கள் எதையும் தாங்கக்கூடிய மனோ தைரியத்துடன் இருந்தீர்களானால் இந்த சனியால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து வெற்றி பெறுவீர்கள் என்பதனை கூறிக்கொள்கிறேன். அப்ப பொதுவா ஏழரை சனி ஜென்ம சனி பாதிப்புகள் இருந்தாலும் சாதித்து நீங்கள் மீண்டு விடுவீர்கள் இந்த ரெண்டரை வருடத்திற்குள் என்பதனை கூறிக்கொள்கிறேன். இதுக்கு என்ன சார் பரிகாரம்?
பொதுவாகவே சனிக்கு அதிதேவதையாக இருக்கின்ற கால பைரவரை வணங்கினால், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு பைரவருக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்தீர்களானால் சனியால் ஏற்படுகின்ற இன்னல்கள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் குறையும். அதுமாதிரி பொருளாதார நெருக்கடியால் அவதிப்பட்டு கொண்டு இருந்தீர்களானால் திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பத்துடன் வருமானமும் வரும். அது எப்ப சார் போகணும்னா சனிக்கிழமை போயிட்டு பார்க்கணும். முதல் நாள் வெள்ளிக்கிழமை தரிசனமும் அந்த பெருமாளை தரிசனம் செய்தீர்களானால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். எனவே இந்த பரிகாரங்கள்லாம் முறையாக செய்தீர்களானால் சனியால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கும் என்பதனை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கு இதை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.